Pebbles channel நேயர்களுக்கு என்னோட அன்பான இனிய காலை வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திருத்தணி முருகன் கோயிலுக்கு ஒரு விசிட் பண்ணிட்டு எப்படி வர்றதுன்றது தான் இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க பார்க்க போறீங்க. இப்போ நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கிற இந்த ஆட்டோ திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து போயிட்டு இருக்கேங்க. கீழே நீங்க சரவண பொய்கை வரைக்கும் போகிறதுக்குன்னு பாத்தீங்கன்னா பிப்டி ருபீஸும், மேல மலை கோயில் கிட்ட வரைக்கும் நீங்க போகணும்னா ஒன் பிப்டி ருபீஸும் இந்த ஆட்டோக்கு சார்ஜ் பண்றாங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நான் சரவண பொய்கை வந்து இறங்கிட்டேன். இங்க மேலே நீங்க பார்க்கறது தான் அந்த ராஜகோபுரம். ஒரு கோயிலுக்கு போகும்போது பொதுவாக மாலை வாங்கிட்டு போவாங்க, அப்படி இல்லாட்டி கற்பூரமோ நெய் விளக்கோ வாங்குவாங்க. நான் இந்த கோயிலை தரிசிக்க போகும்போது தேங்காய், பூ, பழம், ஊதுவத்தி அதுதாங்க வாங்க போகிறேன். முருகனுக்கு தேங்காய் அர்ச்சனை. திருத்தணிக்கு இதுக்கு முன்னாடியே நான் வந்திருக்கேன். ஆக்சுவலி நான் வரும்போது பார்த்தீங்கன்னா மிட் நைட் டைம் தான். ரொம்பவுமே ஆர்வமாக வந்தேன். அது எப்படின்னா ட்ரெயினை விட்டு பஸ்ஸு தாவி இங்கே வரத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மிட் நைட் ரெண்டு மணி ஆயிடுச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா லாட்ஜுமே ஃபுல்லாக இருந்தது. அடுத்த நாள் கல்யாணம் இதுவாக இருந்தது. ஆனால் நான் வந்து பார்க்கும்பொழுது லாட்ஜ் எதுவுமே கிடைக்கல. குளத்துக்கு பக்கத்தில் வேறு வந்து நின்றுட்டு இருக்கோம். மிட் நைட் ரெண்டு மணி ஆயிடுச்சு. என்னடா இது, அப்படியே முருகனை பார்த்து, முருகா என்னப்பா இது விளையாட்டு, இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் எதுவுமே இல்லைன்னா. கரெக்டாக அந்த சரவண பொய்கை ரூம் கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வயசானவர் வந்து வெளியே உக்காந்துட்டு இருந்தார். அவர் வந்து சொன்னார் என்கிட்ட, என்னப்பா தம்பி, நானும் என் ஃப்ரெண்டும் இருந்தோம். அப்போது அவர் வந்து கூப்பிட்டு, தம்பி என்னப்பா ரூம் இல்லைன்னா பரவாயில்ல, எங்கள் கிட்ட ஒரு ரூம் இருக்குது, நீ வேணால் யூஸ் பண்ணிக்கிறதா இருந்தால் யூஸ் பண்ணிக்கோ, ஒரு கல்யாண செட்டு, அவங்க ஆள் கம்மியாக தான் இருந்தாங்க, ஒரு ரூம் இருக்குது, நீ வேணால் யூஸ் பண்ணிக்கப்பான்னாங்க. அந்த ரூமை யூஸ் பண்ணிவிட்டு காலையில் எழுந்து இந்த குளத்துல குளிச்சுட்டு போய் சாமி தரிசனம் பண்ணேங்க. முருகா அரோகரா அரோகரா அரோகரா.
இப்போ நான் இந்த மலை ஏறுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் தைப்பூசம் கிருத்திகை டைம்லலாம் இந்த திருத்தணி கோயிலுக்கு வரும்பொழுது கூட்டம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது படி வழியாக இந்த திருத்தணிகை மலைக்கு போகிறதுக்கு உண்டான வழிங்க. இதுவே நீங்கள் காரோ இல்லை பஸ்லேயோ போகிறதா இருந்தால் பக்கத்துலேயே உங்களுக்கு மலைப்பாதை வழி அது வேறவே இருக்குது. இப்போ நம்ம பாதி இட தூரம் வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ராஜகோபுரம். இந்த வழி இன்னும் ஃபுல்லாக திறக்கப்படலை. ரைட் ஹேண்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா இருக்கிறது தான் ஒரு விநாயகர் கோயில் அண்ட் பின்னாடியே ஒரு அம்மன் கோயில் இருக்குங்க. இங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு உண்டான இடம் இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் காவடி எடுக்கிறதுக்கெல்லாம் இங்கேயே பொருள் எல்லாமே இருக்கும். இது வழியாகவே இந்த படி வழியாகவே நீங்கள் மேலே போயிடலாம். காது குத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே இடம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த திருத்தணி முருகன் கோவிலுக்கு வரணும்னா நீங்கள் சப்பர்பன் ட்ரெயின்லேயும் வரலாம், அதே நேரத்தில் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்லேயும் வரலாங்க. என்னுடைய ஒரு சஜஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் வர்றது தான் சீக்கிரமாகவும் கம்ஃபர்டபுளாகவும் வர்றதுக்கு ஒரு நல்ல வழினே சொல்லுவேன். நீங்கள் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் வர்றதா இருந்தால் கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் ஹவரில் வருவீங்க. இதுவே நீங்கள் சப்பர்பன் ட்ரெயின் ஏறினீங்கன்னா உங்களுக்கு ரெண்டே கால்லேருந்து ரெண்டரை மணி நேரம் தேவைப்படுங்க. ஓகே வியூவர்ஸ், திருத்தணி மலை நான் ஏறி முடிச்சிட்டேன். இந்த மலையோட ஸ்டெப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றறுபத்தஞ்சி. இதுதான் உங்களோட லாஸ்ட். நம்ம மேலே ரீச் ஆகிட்டோம். இந்த கோபுர வாசல் பார்த்தீங்கன்னா முன்பகுதி கட்டிட்டாங்க, பின்பகுதி இன்னும் கட்டி முடிக்கல. அது சில வேலைகளால் அப்படி பெண்டிங்கில் இருக்குது. இந்த படிக்கட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில வேண்டுதல்கள்லாம் இருக்குது. கற்பூரம் கொளுத்திட்டு வருவாங்க சில பேர், சில பேர் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு வருவாங்க. அதில் நீங்கள் பார்க்கலாம். இப்போது நான் போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வழி தான் முந்நூற்றறுபத்தஞ்சு படிக்கட்டும் ஏறி வர்ற வழி.
Okay viewers, இப்போது நம்ம திருத்தணி மலைக்கு மேலே கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். இந்த கோயிலோட ஸ்தல புராணம்னு பார்த்தீங்கன்னா, முருகன் வந்து சூரபத்மனை வதம் செய்துட்டு இந்த மலை மேலே தான் வந்து அமைதியாக உட்கார்ந்துருக்காரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முருகனுக்கு வேல் கையில் கிடையாது, செயற்கை வேல் வச்சு தான் இந்த சிறப்பு பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. இந்த இடத்துல வள்ளி தெய்வானையோட முருகன் நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முருகனோட வாகனம் மயிலாக இருக்காது, வெள்ளை யானையாக தான் இருக்கும். அது தெய்வானையோட அப்பாவான இந்திரன் வந்து அவருக்கு கொடுத்தது தான். அதோட ஞாபகார்த்தமாக தான் இந்த இடத்துல மட்டும் யானை உங்களுக்கு முன்னாடி பிரதிஷ்டையாக வச்சுருக்காங்க. திருத்தணி முருகனை பற்றி சொல்லணும்னா ரொம்பவே சாந்தமாக இந்த மலையில் வந்து அமர்ந்ததுனாலையும் வள்ளி தெய்வானையோட நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாரு. திருத்தணியிலேருந்து நம்மளுக்கு காட்சி அளிக்கிறதுனால ரொம்பவே புனிதமான ஒரு விஷயமா கருதப்படுகிறது. அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத அருள் பாலிக்கும் முருகனா இங்கே நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாரு.
திருத்தணி முருகனுக்கு, சோலைகளுக்கு, சுவாமிநாதருக்கு.
அடுத்ததா இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் தான் மலைப்பாதை வழியாக நீங்கள் கார்லேயோ பைக்லேயோ வந்தீங்கன்னா இங்கே தான் வண்டியை பார்க் பண்ணிட்டு உள்ளே வருவீங்க. இப்போ மலைப்பாதை வழியாக காரு, ஆட்டோ, பஸ்ஸு வரதெல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இந்த திருத்தணி மலைக்கு வர்றதுக்கு பஸ் வசதி அவைலபிளாக தாங்க இருக்குது. பட் ஆனால் அதோட டைமிங் கரெக்டாக யாருக்குமே தெரில.
இந்த திருத்தணி மலையோட ராஜகோபுரம் நீங்கள் இந்த திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுங்க. மேலே நீங்கள் காரையோ பைக்கையோ பார்க் பண்ணிட்டு வரும்பொழுது ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் அண்ட் பஞ்சாமிர்தம் இதெல்லாமே வாங்குற இடம் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வள்ளி திருமண மண்டபம் அண்ட் காது குத்துறதுக்கு உண்டான இடம், மாலைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நீங்கள் காலையிலேயே இந்த திருத்தணி முருகன் கோவிலுக்கு வந்து தரிசனம் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லெவன் ஃபார்ட்டிக்கு சென்னை சென்ட்ரலுக்கு சப்தகிரி ட்ரெயின் இருக்குங்க. திருப்பதிலேருந்து வர ட்ரெயின் திருத்தணியில் நிற்கும். ட்ரெயின் ஃபேர் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. வித்தின் ஒன் அண்ட் ஆஃப் ஹவரில் நீங்கள் சென்ட்ரலுக்கு ஈஸியாக ரீச் ஆயிடலாங்க. இதுவே நீங்கள் சப்பர்பன் ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணுறதா இருந்தால் கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு டுவெல் ஃபார்ட்டிக்கு தான் அடுத்த ட்ரெயின் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில் ஆஃப்டர் லாக்டவுனுக்கு அப்புறம் இந்த திருத்தணி முருகன் கோயிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டம் கொஞ்சம் இன்றைக்கி கம்மியாக தான் இருக்குது. நான் வந்த நாள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்களும் உங்கள் ஃபேமிலியோடு இங்கே வந்தீங்கன்னா எப்படியெல்லாம் நீங்கள் லைனில் நின்று சாமியை பார்க்கலான்றதை இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.